மேஷ ராசிக்கு மே மாதம் மிக அற்புதமான மாதமாகும். ஏன்னா மேஷ ராசியிலேயே மூன்று கூடையவன் புதன் வந்து தைரிய ஸ்தானாதிபதி, அதில் அடுத்தது பூர்வ புண்ணியாதிபதியும் சூரியனும் அங்கேயே அமர்ந்திருக்காரு. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. ரா தனஸ்தானத்தில் குரு பகவான், அதுவும் மிகப்பெரிய யோகம். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி. இது மாதிரி எல்லா கிரகமும் வருஷ கிரகமும் கோச்சார கிரகம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கனால வெற்றி மேலே வெற்றியாக கிடைக்க போகுது இந்த மே மாதம். என்னென்ன சம்பவம் நடக்கணுமோ அத்தனைக்கும் அடிக்கோலாக இந்த மே மாதம் இருக்க போகுது. அதனால் மே மாதத்தில் மேஷ ராசிக்கு மிகப்பெரிய முய என்னென்ன முயற்சி எடுத்தாலும் அதெல்லாம் வெற்றி பெறும். ஏன்னா நமக்கு கிரகங்கள் ஜாத சாதகமாக இருக்கும்போது தான் நம்ம எல்லா முடிவும் ஆரம்பிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வர்ற மாதம் வேறு மாதிரி இருந்தாலும் அது உங்களுக்கு கைகூடி வரும். ஏன்னா இந்த மே மாதம் மிகப்பெரிய யோகத்தையும் எந்த காரியம் தொடங்கினாலும் அதனுடைய தொடர்ச்சியாக வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம்.